Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி பன்னீரை பயன்படுத்தி பன்னீர் 65யும் சில்லி பன்னீர் 65யும் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இது அப்படியே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னீர் 65 செய்யறதுக்கு ஒரு 400 கிராம் பன்னீரை இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கங்க. பன்னீர் 65க்கு தேவையான மசாலா சேர்த்துக்குவோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துங்க. மிக்சிங் பவுலில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துங்க. ஒரு அரை ஸ்பூன் லெமன் ஜூஸ் எடுத்துங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடையில் வாங்கின சிக்கன் 65 பவுடர் சேர்த்துக்குவோம். 2 டேபிள் ஸ்பூன் சோள மாவு சேர்த்துங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். 65க்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. நல்லா தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பன்னீர் அதில் நல்லா டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பன்னீரை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு போட முடியும். இப்போ எல்லா பன்னீரையும் இதில் சேர்த்துருங்க. எடுத்து வச்சுருக்க பன்னீரெல்லாம் இதில் சேர்த்துருங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. உடஞ்சிடாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம ஆயில் பேனில் போட்டு எடுப்போம். பன்னீர் ஒரு 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுங்க. ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்குவோம். கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுங்க. சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பன்னீர் எடுத்து இந்த எண்ணெயில் போடுவோம். ஒன்று ஒன்றா போடுங்க. எண்ணெய் தெறிக்கும், பார்த்து செய்யுங்க. ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு நிமிஷம் ஆகட்டும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதை அப்படியே திருப்பி போடுங்க. அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. இது மெல்லமாக திருப்பி போடுங்க, உடையாத அளவுக்கு. இது ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தான். இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா சாம்பார் சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி சாதத்துக்கு நம்ம சைடிஷாகவும் கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. எல்லாத்தையும் திருப்பி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷம் ஆகட்டும். ஒரு நிமிஷம் ஆச்சு. மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எல்லா பக்கமும் பாயில் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட வேண்டியதான். எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு பிளேட்டில் சேர்த்துருங்க. மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா சீக்கிரம் குக் ஆகிடும். மசாலாவும் நாலு பக்கமும் நல்லா வெந்து வந்துடும். அதனால தான் மூடி போட்டு வேக வைக்கணும். அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருங்க. நாலு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். கடையில் கிடைக்கிற அதே சுவையில் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சில்லி பன்னீர் செய்யறதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை காம்போடு கட் பண்ணி சேர்த்துங்க. ஒரு கேப்சிகத்தை க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம்.
லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதையும் ஒரு பல்லாரியாக க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். பல்லாரி கேப்சிகம் ரெண்டுமே ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துங்க. இது கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ் சேர்த்துங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து கொடுத்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க. ஆல்ரெடி நம்ம சாஸ் போட்டிருக்கோம், சாஸ்லேயும் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துங்க. அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் சோள மாவை எடுத்து தண்ணியில் கரைச்சி அதையும் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க, இல்லைன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பொரித்து வச்சுருக்க பன்னீர் 65 அதோடு சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிடைக்கிற சில்லி பன்னீர் 65 ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே நம்ம ஈஸி குக்கிங் தமிழ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. Thank you for வாட்சிங்.